இந்த உலகத்திலே யாருமே நமக்கு தர முடியாத மிகப்பெரிய விலை மதிப்பு இல்லாத ஒரு பொக்கிஷம் நம் தாயின் அன்பு. தாய்மடியை காட்டிலும் ஒரு சிறந்த தலையணையை இந்த உலகில் வேறெதுவும் இல்லை. 10ஆம் திகதி பங்குனி மாதம் 2025ஆம் ஆண்டு புலம்பெயர் தேசத்தில் வாழ்ந்தாலும் இம்மண்ணையும் மக்களையும் தம் மனதோடு வைத்து தனது மனைவியும் தாயுமான அமரர் தனஸ்லேகா லிங்கேஸ்வரன் அவர்களின் 31ஆம் நாள் நினைவை முன்னிட்டு மட்டு நகரில் வாழும் மழலைகளின் துயர் துடைத்த வள்ளல்கள் திரு சொர்ணலிங்கம் லிங்கேஸ்வரன், செல்வி சப்ரினா லிங்கேஸ்வரன், செல்வி சமீரா லிங்கேஸ்வரன் இவர்களால் இப்பணிகளுக்காக 100 சுவிஸ் பிராங்குகள் அன்பளிப்பாக வழங்கப்பட்டுள்ளது. இவர்களை நன்றியுடன் மக்கள் வாழ உதவும் நிர்வாகம் வாழ்த்தி வணங்குவதுடன் அன்னாரது ஆத்மா சாந்தியடைய இறைவனை பிரார்த்திக்கின்றோம். நன்றி.